Hi Nonstop News viewers, இந்த வாரம் சினிமா ரிவ்யூவில் நாம் பார்க்க போகிற படம் ஹாட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாக இருக்கும் தமிழ் இணைய தொடர் பானிபூரி. எட்டு பாகங்களை கொண்ட இந்த தொடர் எப்படி இருக்குன்னு விமர்சனத்தை பார்க்கலாம். நாயகன் லிங்காவும் நாயகி ஜம்பிகாவும் ஒருவரை ஒருவர் காதலிக்கிறார்கள். திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும் என்று லிங்கா ஆசைப்படுகிறார். தோழியின் திருமண வாழ்வு தோல்வியில் முடிந்ததால் காதலிக்கும் ஆண்களின் அன்பு போலியானது என்றும் திருமணமான பிறகு மாறிவிடும் என்றும் நினைத்து குழப்பமடையும் ஜம்பிகா லிங்காவுடனான காதலை முறித்து கொள்ள முடிவு செய்திருக்கிறார். ஜம்பிகாவின் இந்த திடீர் முடிவுக்கு காரணம் கேட்டு அவரது வீட்டுக்கு லிங்கா செல்ல விஷயம் ஜம்பிகாவின் தந்தை இளங்கோ குமரவேலனுக்கு தெரிந்துவிடுகிறது. உடனே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக இளங்கோ குமரவேலன் காதலர்களுக்கு யோசனை சொல்கிறார்கள். அதாவது திருமணம் செய்து கொள்ளாமல் கணவன் மனைவி போல் வாழும் லிவிங் டுகெதர் முறையில் இருவரும் ஏழு நாட்கள் வாழ வேண்டும். இந்த ஏழு நாட்களில் லிங்காவின் காதல் உண்மையாக இருந்தால் அவரை திருமணம் செய்து கொள்ளலாம், இல்லை என்றால் காதலை முறித்து கொள்ளலாம் என்று சொல்கிறார். லிவிங் டுகெதர் வாழ்க்கை முறை சமூகத்திற்கு எதிரானது என்பதையும் அத்தகைய வாழ்க்கை முறையை மையப்படுத்திய இணைய தொடர்கள் அடல்ட் ஒன்லியாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதையும் மாற்றி அமைத்து குடும்ப அமைதியோடு ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கை முறையை மையப்படுத்திய இணைய தொடரை கண்ணியமாக குடும்பத்துடன் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தொடராகவும் கொடுக்க முடியும் என்பதை இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் இத்தொடரின் மூலம் நிரூபித்திருக்கின்றார். காதல் காட்சிகள் மற்றும் காதல் வசனங்கள் என அனைத்தையும் மிக நாகரிகமாக கையாண்டிருக்கும் இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் அழகு என்பது உருவம் சார்ந்தது அல்ல, உள்ளம் சார்ந்தது என்பதையும் மிக அழுத்தமாக பதிவு செய்திருக்கின்றார். ஜம்பிகாவும் தந்தையாக நடித்திருக்கும் இளங்கோ குமரவேல் ஜாலியான தந்தையாக மட்டுமின்றி மகளை சரியாக புரிந்து கொண்ட தந்தை வேடத்தில் கச்சிதமாக நடித்திருக்கின்றார். அவரது நடிப்பு அவருடைய கதாபாத்திரத்திற்கு பெரும் பலம் சேர்த்திருக்கின்றது. கதாநாயகனின் நண்பனாக நடித்திருக்கும் வினோத் சாகர் வரும் ஆரம்ப காட்சிகள் நம்மை சிரிக்க வைத்தாலும் அதன் பிறகு வரும் காட்சிகளில் தனது அழுத்தமான நடிப்பால் நம் மனதில் சிறந்த குணச்சித்திர நடிகராக பதிந்து விடுகிறார். நாயகனின் அண்ணனாக மற்றும் அண்ணியாக நடித்திருக்கும் ஸ்ரீகிருஷ்ணா தயாள், அண்ணியாக நடித்திருக்கும் கன்னிகா இருவரும் கொடுத்த வேலையை குறையில்லாமல் செய்திருக்கிறார்கள். குடியிருப்பு வாசிகளாக நடித்திருக்கும் கோபால் மற்றும் அவருடைய சகாக்கள் வரும் காட்சிகள் அனைத்தும் சிரிக்க வைக்கின்றது. இசையமைப்பாளர் நவ்னீத் சுந்தரின் பின்னணி இசை கதைக்கு ஏற்ப பயணித்திருக்கின்றது. படத்தொகுப்பாளர் பி கேவுக்கு பெரிய வேலை எதுவும் இல்லை என்றாலும் படம் முழுவதும் வசன காட்சிகள் நிறைந்திருப்பதால் காட்சிகளை விட பேச்சுக்களை தான் அதிகம் வெட்டியிருப்பார்கள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே தெரிகின்றது. எழுதி இயக்கியிருக்கும் பாலாஜி வேணுகோபால் லிவிங் டுகெதர் வாழ்க்கை முறை என்பது இளைஞர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை முறை அல்ல, பெற்றோர்களுக்கும் சம்பந்தம் இருக்கும் வாழ்க்கை என்பதை நகைச்சுவையாகவும் நாடக தன்மையாகவும் சொல்லியிருக்கின்றார். கதாபாத்திரங்களை பேச வைத்து எட்டு பாகங்களை படமாக்கியிருக்கும் பாலாஜி வேணுகோபால் இயக்குநராக சிந்தித்ததை விட எழுத்தாளராக அதிகம் சிந்தித்திருக்கின்றார். ஒரு கட்டத்தில் பார்ப்பது இணைய தொடரா அல்லது ரேடியோவில் ஒலிபரப்பாகி கொண்டிருக்கும் தொடரா என்று சந்தேகம் ஏற்படுகின்றது.